ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டெக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்கள் கூட ரீயூனியன் பண்ணுவாங்களா, அதை தான் பார்க்க போகிறோம். நோ கான்டெக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்கள் கூட ரீயூனியன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு கார்டே வந்து டவர் கார்டு வந்திருக்கு, ஜம்ப் ஆயிடுச்சு. ஓகே, நோ கான்டெக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்கள் கூட ரீயூனியன் பண்ண, ரீகான்டாக்ட் பண்ணுறதுக்கு, ரீகன்சைல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். Okay, Tower, Ace of Swords, Three of Swords, Six of Cups and Hierophant. Bottom of the deck, Three of Wands. Okay, so இப்போது டீட்டெயில்டாக பார்க்கலாம். உங்கள் பர்சன், நோ கான்டெக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்கள் கூட ரீயூனியன் பண்ணுவாங்களா, ரீகான்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத. ஓகே, இது ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். ஓகே, உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? வேறு யாரோ ஒருத்தருக்கானது, வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி பார்ப்போம். ஓகே, உங்களோட எனர்ஜியை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் பர்சனோட energy and then reunion chance இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஓவரால் இந்த ஸ்ப்ரெட்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சில சிக்னிஃபிகன்ஸ் சொல்கிறேன். Birds, butterflies, flowers, pink colour flowers இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரீடிங் உங்களுக்கானது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து டவர் கார்டு வந்திருக்கு. ஓகே, இந்த ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனால் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு எமோஷ்னலி ஷேக்கப்பை வந்து அனுபவிச்சிருக்கீங்க. ஓகே, எமோஷ்னலி ரொம்ப பெரிய ஒரு வலியை அனுபவிச்சிருக்கீங்க. உங்களுக்குள்ளே இருந்த எதிர்பார்ப்பு எல்லாமே அப்படியே நொறுங்கி போயிடுச்சு. உங்களோட நம்பிக்கை எல்லாமே வந்து அப்படியே ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகிருக்கு. இது வந்து இப்படியே இருக்கும், இந்த ரிலேஷன்ஷிப் இப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சிட்டு இருந்திருக்கீங்க. பட் அது எல்லாமே திடீர்னு உடஞ்சி போயிடுச்சு. ஓகேவா? உங்களுக்குள்ளே ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு. சில உண்மைகள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அது வந்து உங்களுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணியிருக்கு. உங்கள் ரிலேஷன்ஷிப்பே பாருங்கள், அப்படியே கீழே விழற மாதிரி அப்படியே நொறுங்கி விழுந்துருச்சு. அந்த மாதிரி உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு பெரிய விரிசல், ஒரு பெரிய கேப் உடஞ்சிருச்சு. இனிமேல் இந்த ரிலேஷன்ஷிப்பே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனை நடந்து எமோஷ்னலி நீங்கள் வந்து ரொம்ப பெரிய வலியை அனுபவிச்சுட்ருக்கீங்க. ஓகே, அதுதான் வந்து இந்த டவர் கார்டு மூலயமா தெரியுது. And ace of swords next வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இப்போ ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்க. ஓகே, உண்மை என்ன, அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த ரிலேஷன்ஷிப்க்கு ஃப்யூச்சர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே உங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கேள்விகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தெளிவான பதில் வேணும், ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. இனிமே வந்து ஒரு எதுக்காகவும் காத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை, என்னன்னு தெரிஞ்சாகணும், எதுக்காக நம்ம வேஸ்ட்டாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு வந்து உங்களுக்குள்ளே எடுத்திருக்கீங்க. ஓகே, ஸோ வந்து இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் நடந்திருக்கு, இதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா, அவங்கக்கிட்டேருந்து ஒரு கன்ஃபெஷன் வருமா, அவங்க வந்து பண்ண மிஸ்டேக்ஸ், அவங்க சைடில் உள்ள ப்ராப்ளம்ஸ் அதெல்லாம் சால்வ் பண்ணுவாங்களா, அவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, அதை ரெக்டிஃபை பண்ணிப்பாங்களா, என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து பேசி ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா 3 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. உங்கள் மனசுக்குள்ளே ஏற்பட்ட வலி இன்னுமே இருக்குது, இன்னுமே அந்த பெயின் வந்து உங்களுக்கு குறையவே இல்லை. ஓகேங்களா, அந்த வலி இன்னுமே இருக்குது. நீங்கள் வந்து அவுட்வேர்டாக ஸ்ட்ராங்காக இருந்தாலுமே உள்ளுக்குள்ளே வந்து அந்த பீட்ரேயல் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா, ஸோ உங்கள் பர்சன் வந்து உங்களுக்குள்ளே ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸால் ப்ராப்ளம் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகே, நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பர்சன் உங்களை பீட்ரேயல் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்குது. நீங்கள் இவங்க கூட தான் நம்ம லைஃப், இந்த ரிலேஷன்ஷிப் இப்படி தான் கண்டினியூ ஆகும் அப்படின்னு ஒரு காலத்தில் நினச்சிருக்கீங்க. பட் இப்போ அது இல்லை. ஓகேவா, அந்த மாதிரி நடக்கலை, அது வந்து கேள்விக்குறி ஆயிடுச்சு. இந்த ரிலேஷன்ஷிப்பே வேண்டான்னு சொல்லி விலகியாச்சு. பட் ஸ்டில் மனசு இன்னும் உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டு இருக்கு. பட் வலி, மனசில் ஏற்பட்ட வலி இன்னுமே குறையில. இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற வலி இன்னுமே இருக்குது. அவங்க கிட்ட இருந்து ஒரு கிளாரிட்டி வாங்கணும்னு நினச்சாலுமே உங்கள் மனசில் உள்ள வலி இன்னுமே குறையில. ஓகேவா, நம்மளை விட்டுட்டு நம்ம திரும்ப போய் பேசினாலும் வேணான்னு சொல்லி அந்த தேர்ட் பார்ட்டி கிட்ட தான் போவாங்களா அப்படிங்கிற பயம் உங்களுக்குள்ளே இருக்குது. இவ்வளோ நம்பினமே இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஓகேங்களா, ஸோ நான் வந்து அந்த பர்சனுக்கு டிசர்வ் இல்லையா அப்படிங்கிற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் உங்களுக்குள்ளே வந்துடுச்சு. ரொம்ப ஒரு சோகத்தில் தான் இருக்கீங்க. வெளியில் வந்து ஸ்ட்ராங்காக மற்றவங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சாலுமே மனசுக்குள்ளே ஏகப்பட்ட வலி இருக்குங்கிறது இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஸோ மொத்தத்தில் நீங்கள் வந்து இப்போ ஹீலிங் ஸ்டேஜில் தான் இருக்கீங்க. ஓகேவா, இதுக்கப்புறம் ஹீலிங் தான் உங்களுக்கு. ஸோ மொத்தத்தில் உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப ஒரு பிரேக் டவுன், ஒரு உண்மைகள் தெரிஞ்சதால் ஒரு ஹார்ட் பிரேக் ஆகிருக்கு. உங்கள் பர்சனை பற்றின சில ரகசியங்கள், உங்கள் பர்சன் மறைச்ச உங்ககிட்ட மறைச்ச சில விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்ததால் ஒரு பெரிய வலி ஏற்பட்டிருக்கு. இப்போ ஒரு கிளாரிட்டி தேவை அப்படின்னு ஆசைப்படுறீங்க.
ஓகேங்களா? ஸோ ஹார்ட் பிரேக் வந்து இப்போ ஹீல் ஆகுது. ஹீல் ஆகுற அந்த அந்த காலம் வந்துருச்சு, அந்த பீரியட் வந்துருச்சு. ஓகே, ஹீலிங் அப்படிங்கிற ஒரு பீரியடுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகுறீங்க. ஸோ நீங்கள் ரீயூனியன் வேண்டாம் அப்படின்லாம் நினைக்கல. ஓகே, திரும்பவும் அந்த பெயின் வந்துடக்கூடாதுங்கிற பயம்தான் இருக்குது. உங்கள் பர்சன் ஒரு கிளாரிட்டி கொடுப்பாங்களா, பண்ணின தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு இனிமேல் பண்ண மாட்டேன்னு ஒரு கன்ஃபெஷன் கொடுப்பாங்களா உங்களுக்கு அப்படிங்கிறது தான் உங்கள் மனசு இப்போ வந்து எதிர்பார்த்துட்ருக்கு. ஓகே, திரும்பவும் அந்த வலி வரக்கூடாதுங்கிற பயம் அதிகமாக இருக்குது. ஓகே, ரீயூனியன் வேண்டான்னு உங்கள் மனசு எதிர்பார்க்கல. ஒரு கிளாரிட்டி வேண்டான்னு அந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு விலகுனதுக்கு அப்புறமும் ஒரு கிளாரிட்டி வேணும் அப்படின்னு மனசு ஏங்குது அப்படின்னா அவங்க கூட ரீயூனியன் வேணுங்கிறதுக்கான அர்த்தம் தான். ஓகே, ஸோ உங்களோட எனர்ஜி இப்போ என்னென்னா பயங்கர வலி அனுபவிச்சுட்ருக்கீங்க, பட் ஒரு கிளாரிட்டி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. ரீயூனியன் வேண்டான்னு உங்கள் மனசு சொல்லலை, பட் திரும்பவும் அந்த மாதிரி பெயின் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஓகே, அடுத்து உங்கள் பர்சனோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஓகே, ரொம்ப முக்கியமான கார்டாக இந்த ரீடிங்கில் நம்ம இதை எடுத்துப்போம். உங்களை அவங்க மறக்கலை, உங்களை பற்றியே தான் நினச்சிட்டு இருக்காங்க. உங்கள் கூட இருந்த அந்த பழைய நினைவுகள், பழைய நீங்கள் ஒன்றா ஸ்பெண்ட் பண்ண அந்த டைம் எல்லாமே அடிக்கடி அவங்க ஞாபகத்தில் வருது. அடிக்கடி அதை நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. நீங்கள் பேசின வார்த்தைகள், நீங்கள் அவங்கள எவ்வளோ கேர் பண்ணிக்கிட்டீங்க, நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கீங்க, அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அது எல்லாத்தையுமே அவங்க அடிக்கடி நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இப்படி செஞ்சுருந்தா அப்படிங்கிற ஒரு நாஸ்டாலஜியா ஃபீல்குள்ளே நம்ம ஏன் அப்படி பண்ணணும், அதை அப்போவே சொல்லியிருக்கலாமே, அதை ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள மிஸ்டேக்ஸை வந்து நம்ம பண்ணது தான் தப்பு, நம்ம இதை இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, நம்ம இதை இப்படி பண்ணியிருக்கணும், அப்படி பண்ணியிருக்கணும், அந்த மாதிரியான தாட்ஸ்குள்ளே தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்களோட மிஸ்டேக்ஸை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. தான் பண்ணது தப்புங்கிற ஒரு மனநிலையில் அவங்க இருக்காங்கங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஓகே, இதில் வந்து ஒரு இன்னசென்ஸ், ஒரு பியூர் லவ் எனர்ஜி வந்து இந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் மூலயமா நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஹைரோஃபென் கார்டும் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு கேஷுவலான ஒரு ரீகன்சிலேஷன் இல்லை. ஓகேங்களா? உங்கள் பர்சன் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு சீரியஸ் கனெக்ஷனாக வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, அவங்க வந்து ஏதோ ஒரு தேர்ட் பர்சனால் ப்ராப்ளம் வந்திருக்கு, உங்களை விட்டு பிரிஞ்சாச்சு, உங்களை ரொம்ப காயப்படுத்திட்டோங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இப்படிலாம் நடந்திருக்கக்கூடாதுங்கிறதையும் அவங்க உணர்றாங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு சீரியஸ் ரிலேஷன்ஷிப்பாக பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், உங்கள் கூட ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கணும், வேல்யூ பண்ணணும் உங்களை, இந்த சொசைட்டி, ஃபேமிலி, ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்த பற்றியுமே அவங்க யோசிக்கிறாங்க. ஓகே, அவங்க யோசிக்காத விஷயம்னே இல்லை. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்குறாங்க. சொசைட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. சொசைட்டி எப்படி அக்செப்ட் பண்ணும் இது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாத்தையுமே யோசிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் வந்து இம்பல்சிவாலாம் எந்த மூவும் பண்ண மாட்டாங்க. ஓகே, அதனால் டிலே இருக்குது, சைலன்ஸ் இருக்குது. Okay, three of wands bottom of the deck வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இது வெயிட்டிங் அண்ட் ஃப்யூச்சர் பிளானிங் அப்படிங்கிற ஒரு மோடில் இருக்காங்க. ஓகேங்களா? உங்கள் கூட ஒரு ஃப்யூச்சர் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, பட் எல்லாத்த பற்றியும் யோசிக்கிறாங்க.
ஆனால் எப்போ அப்படிங்கிற ஒரு வெயிட்டிங் எனர்ஜி இருக்குது. ஓகே, ரைட் டைம் வரட்டும், டைம் சரியாக வரட்டும். இப்போ வந்து சூழ்நிலை வந்து சரியாக வந்து இல்லை, எல்லாமே டைமிங் வந்து அலைன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? இம்மிடியேட் ஆக்ஷன் உங்கள் பர்சன் கிட்டேருந்து இல்லை. அவங்க வந்து ஃப்யூச்சர் இன்டென்ஷன் இருக்குது அவங்கக்கிட்ட, ஃப்யூச்சர் இன்டென்ஷன் இருக்குது. உங்கள் கூட ஃப்யூச்சர் பிளான் பண்ணுறாங்க, ஃப்யூச்சர் கமிட்மெண்ட் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை சுற்றி இருக்கிற மற்ற விஷயங்களெல்லாம் யோசிக்கிறாங்க. அதான் சொசைட்டி, ஃபேமிலி, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையுமே யோசிக்கிறாங்க. யோசித்து தான் ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. ஓகே, ஸோ உங்கள் கூட ரீயூனியன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்குது. ஓகே, அதுதான் அவங்களோட எனர்ஜியாக இருக்குது. ஸோ ரீயூனியன் சான்ஸ் இருக்கா? யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, எஸ், கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா? திடீர் ரீயூனியன் கிடையாது. சடனாக வந்து ரீயூனியன், சடனாக வந்து உங்கள் பர்சன் உங்ககிட்ட வருவாங்க, சடன் மூமெண்ட் இருக்கும், சடன் மெசேஜ், சடன் கால் அந்த மாதிரிலாம் இருக்காது. எமோஷ்னல் மெச்சூரிட்டி வந்த பிறகு அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஹானஸ்ட்டாக ஒரு கான்வர்சேஷன் உங்களுக்குள்ளே நடக்கும், ஒரு கிளியர் கான்வர்சேஷன் உங்களுக்குள்ளே நடக்கும். ஓகே, அந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறமா உங்கள் பர்சன் உங்கள் கூட ரீயூனியன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Okay, tower card and ace of swords ரெண்டுமே சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உண்மையை பேசாமல், பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்காமல், இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிளியர் பண்ணாமல், நடந்த சில பொய்கள் சொல்லப்பட்டிருக்கு, சில உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது எதையுமே கிளியர் பண்ணாமல் ரீயூனியன் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து திரும்பவும் ப்ராப்ளமை தான் க்ரியேட் பண்ணும். ஓகே, ஸோ உண்மைகளை பேசாமல், பழைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணாமல், இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் கிளியர் பண்ணாமல் ஒரு ரீயூனியன் நடந்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டினியூ ஆகாது. ஓகேவா? இந்த சைக்கிள் ரிப்பீட் ஆகும். ஸோ இது எல்லாத்தையுமே, நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணணும், உண்மைகளை பேசணும். இன்னும் என்ன நடந்துச்சு, எதனால் இப்படி ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படிங்கிறத ரெண்டு பேருமே கிளியராக உட்காந்து பேசி தீர்த்த பிறகு ஒரு ரீயூனியன் வரும். அந்த ரீயூனியன் தான் கண்டினியூ ஆகும், அந்த ரீயூனியன் தான் நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க இன்டைரக்ட்லி இந்த கார்ட் சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த செப்ரேஷன் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு லெசன் அண்ட் க்ரோத் ஸ்டேஜ் தான். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஹீல் ஆகணும். ஓகே, அவங்க வந்து மெச்சூரிட்டி ஆகணும். அவங்களோட மெச்சூரிட்டி வந்து பத்தலை. ஸோ அவங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி வந்த பிறகு, ஒரு அந்த ஹைரோஃபைன் கார்டு சொல்கிறது அதுதான், அவங்க ஒரு மெச்சூர்டான ஒரு மைண்ட் செட் வந்த பிறகு தான் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, ரீகன்சிலேஷன் பற்றின ஒரு தாட்டுக்கு அவங்க போவாங்க. ஓகே, ஸோ ரெண்டுமே அந்த அவங்களுக்கு மெச்சூரிட்டியும் வரணும், நீங்களும் ஹீல் ஆகணும். நீங்கள் வந்து ரொம்ப டிபெண்ட்டாக இருந்துட்டீங்க, அவங்கள எல்லா விஷயத்துலையும் அவங்கள நம்பிட்டீங்க, அவங்க தான் லைஃப், அவங்க இல்லாமல் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவங்கள நம்பிட்டீங்க. பட் அவங்க உங்களுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க, உங்களோட நம்பிக்கையை உடைச்சிட்டாங்க. ஓகே, அதனால் நீங்கள் ரொம்ப பிரேக் ஆகிட்டீங்க, உங்களால் வந்து தனிமையில் இருக்கவே முடியல. ஆனால் இப்போ ஹீலிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ஹீல் ஆகணும், உங்களோட செல்ஃப் க்ரோத்தை பார்க்கணும், நீங்கள் ஹீல் ஆகணும், அவங்க மெச்சூர்டு பர்சன் ஆகணும். இந்த லெசனை நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்ட பிறகு தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரீயூனியன் சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒரு ரீயூனியன் பாசிபிள், ஒரு ஜென்யூன் ரீயூனியன் பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ உங்கள் பர்சன் உங்களை மறக்கலை, ரீயூனியன் சான்ஸ் இருக்குது. ஆனால் டைம் தேவை, அதுக்கான ரைட் டைம் தேவை. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு கிளாரிட்டி வேணும். உண்மையை பேசுகிற தைரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற கேள்விகள் எல்லாத்தையும் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் வரணும். அந்த கேள்விகளை எல்லாம் ஃபேஸ் பண்ணி பதில் சொல்கிறதுக்கு அவங்களுக்கும் தைரியம் வரணும். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பீரியட் எப்போ வருதோ அப்போ தான் ரீயூனியன். ஓகே, இப்போது நீங்கள் வந்து உங்களை ஹீல் பண்ணிக்கிறது தான் கீ. அவங்களுக்காக அவங்க வருவாங்களா இப்போ வரமாட்டாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறத விட நீங்கள் இப்போது உங்களை ஹீல் பண்ணுங்கள். நீங்கள் ஹீல் ஆகி முடிஞ்சதும் இந்த ஹீலிங் பீரியடில் அவங்களும் மெச்சூர்ட் ஆகிடுவாங்க. அவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க ரியலைஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேருமே இந்த சைக்கிள் கம்ப்ளீட் பண்ணும்போது திரும்பவும் ரீயூனியன் உங்களுக்குள்ளே வரும். ஓகேங்களா? அதுதான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.